இன்னொரு பெரியவரை காட்டுறேன். அவருக்கும் 92 வயசு. அவருக்கு எந்திரிக்க முடியல, அப்படியே சேரில் உட்காந்துங்கிறார். அப்போது அவரை பற்றி கேட்குறாங்க, நீங்கள் இப்படி இருக்கீங்களே, நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு என்ன காரணம்? ஆரோக்கியமாக இருக்கிறார், பேசுகிறார். அவர் ஒரு சான்று கொடுக்குறார். ரொம்ப அருமையான செய்தி, நான் ரசிக்கிறது. புது மலர் அல்லல் காய்ந்த புற்கட்டு. கல்யாணம் ஆகும் போது புது மலர், பூத்த மலர் போல என் கண்களுக்கு விருந்தளித்தாள். இப்போ எப்படி இருக்கா தெரியுமா? காய்ந்த புற்கட்டு, பச்சை புல்லு கூட இல்லை. பச்சை புல்லை காய வச்சுட்டா அது வாடி வதங்கி சுருங்கி போயிடுதில்ல, காய்ந்த புற்கட்டு போல் இருக்கிறது அவள் உடம்பு. வாடி வதங்கி வற்றிய எலும்பும் தோலுமாக இருக்கிறாள். புது மலர் அல்லள் காய்ந்த புற்கட்டு, சதிராடும் நடையலல்லள். கல்யாணம் ஆன புதுசில் டங்கு டங்கு டங்குன்னு நடப்பா, பூமியே அதிரும், தள்ளாடி விழும் மூதாட்டி. இப்போது செவத்தை பிடிச்சிக்கிட்டு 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 எங்கே விழுந்துருமோன்னு பயந்துக்கிட்டே போகிறா. சதிராடும் நடையலல்லள் தள்ளாடி விழும் மூதாட்டி, மதியல்ல முகம். அவளுடைய முகம் ஆரம்ப காலத்தில், திருமண காலத்தில் பூரண நிலவு போல் இருந்தது. நான் கூட ரசித்து பாடினேன். நீலவான் ஆடைக்குள் உடல் மறைத்து நிலவென்று காட்டுகின்றாய், ஒளிமுகத்தை கோலம் முழுதும் காட்டிவிட்டால் காதல் கொள்ளையிலே இவ்வுலகம் சாமோ, வானச் சோலையிலே பூத்ததனி பூவோ நீதான், சொக்கவெள்ளி பார்க்குடமோ அமுத ஊற்றோ, காலை வந்த செம்பருதி கடலில் மூழ்கி கனல் மாறி குளிரடைந்த ஒளிப்பிழம்போன்னு அவளை வர்ணிச்சு பாடணுண்டா, வர்ணிச்சு பாடின. மதியல்ல முகம், வறல் நிலம், தண்ணி இல்லாத ஏரி பாலம் பாலமாக வெடிச்சிருக்கான். முகம் இப்போ அப்படி இருக்குடா, சுருக்கத்தால் வெடித்திருக்கிறது. வறள் நிலம். எது எனக்கு இன்பம் தந்தது தெரியுமா? <laughs> அவள் இருக்கின்றாள் என்று ஒரு வார்த்தை என் செவியில் கேட்டுக்கொண்டே, அவள் இருக்கிறாள் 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 என்று கேட்கிற போதெல்லாம் நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் என்று அந்த அனுபவ முதிர்ச்சியில் அந்த பெரியவர் சொல்கிற அழகிய வார்த்தையை பாவேந்தர் அந்த முதியோர் காதல் வெளிப்படுத்துகிறார் என்றால், இந்த நெஞ்சம் நெகிழ்ந்து அந்த முதிர்வில் தான் அந்த அன்பினுடைய அற்புதம், ஆனந்தம் அத்தனையும்.